வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
மது, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு மது. அருண் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனா இன்னும் ஒரு ஃபோன் கால் கூட இல்லையே. இங்க பாரு இந்து, ரொம்ப பதட்டப்படாத, கண்டிப்பா எதுவும் ஆயிருக்காது. இல்லைன்னா அருணே இப்ப கூப்பிட்டுருப்பானே. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுதான் மது, எனக்கும் பயமா இருக்கு. எதுவும் ஆகலைன்னா இந்நேரம் அருண் கூப்பிட்டுருப்பானே. இன்னுமா சஞ்சய் அவன் போய் பார்க்கல? எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு மது. எனக்கு புரியுது இந்து. சரி பொறு, நம்மளே அருணுக்கு கால் பண்ணலாம். ஆ வேகமா கூப்பிடு மது, எனக்கு என்னமோ ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி தோணுது. என்னாச்சு? எதனால அருண் கால் பிக் பண்ண மாட்டேங்கிறான்? இந்து சொல்ற மாதிரி ஏதாவது நடந்திருக்குமா? சேச்சே, அப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாது. என்னாச்சு மது? இந்து, அருண் கால் பிக் பண்ண மாட்டேங்கிறான், எதனாலும் தெரியல. ஒருவேளை டிரைவிங்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ கடவுளே, இப்போ நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே. மது ப்ளீஸ் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாரு. அருணுக்கு இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாரு மது. ஆ ஓகே இந்து, இன்னொரு ட்ரை பண்றேன், நீ டென்ஷன் ஆகாம இரு. அச்சோ கடவுளே, என்னாச்சு? இந்த அருணும் கால் எடுக்க மாட்டேங்கிறானே, என்னவா இருக்கும்? ஒருவேளை இந்து பயப்படுறது உண்மையா இருக்குமோ? கடவுளே, அப்படி எதுவும் நடந்திருக்க கூடாது. அப்படி மட்டும் நடந்தா இந்து பாவம் உடைஞ்சு போயிருவா. இந்து, அருண் கால் பிக் பண்ண மாட்டேங்கிறான், என்னன்னு தெரியலையே. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போமா? அதுக்கப்புறம் திரும்ப கூப்பிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறமா அவன் எடுக்கலைன்னா நம்ம ஏதாவது. என்ன சொல்ல வர மது? அது அது ஒன்றும் இல்லை இந்து, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சும் அருண் ஃபோன் பிக் பண்ணலைன்னா நம்மளே பின்னாடி போய் பார்ப்போம்னு தோணுது எனக்கு. என்னமோ எனக்கும். என்ன மது, உனக்கும் எனக்கு என்ன தோணுதோ அதே தான் தோணுதா? அது எனக்கும் என்னமோ கொஞ்சம் பயமாக தான் இருக்கு இந்து. நீ சொல்லியிருக்க மாதிரி நடக்காது, இருந்தாலும் ஒரு பதட்டமாக இருக்கு. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லைன்னா நம்மளே இன்னொரு கார் எடுத்துட்டு பின்னாடி போய் பார்ப்போம். இல்லை மது, எனக்கு வெயிட் பண்ணுறதுக்கு பொறுமை இல்லை. வா, நம்ம இப்பயே கிளம்பலாம். சரி இந்து, வா கிளம்பலாம். அச்சச்சோ, ஆண்டி 2 பேருமே இங்கே இருக்காங்களே, இப்போ எங்கே போறீங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்றது? இந்துமா, என்னாச்சு? 2 பேரும் இவ்வளோ பதட்டமா எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க? அத்தை, அது வந்து இல்லை ஆண்டி, எனக்கு கொஞ்சம் சானிட்டரி திங்ஸ்லாம் வாங்கணும், அதனால தான் இந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். அவளும் சரி வா நம்ம போயிட்டு வரலான்னு வந்தா. நாங்கள் கிளம்புறோம் ஆண்டி. இவ்வளோதானா? ஏண்டா இந்துமா, இதை சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ தயங்குற? ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு வேறு வழி இல்லை, உங்ககிட்ட பொய் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன் நான். இல்லை அத்தை, திடீர்னு கேட்கவும் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அதனால தான். சரிங்க அத்தை, அப்போ நாங்கள் கிளம்புறோம். சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. இந்த நேரத்தில் யார் கால் பண்றது? என்ன, சஞ்சய் கால் பண்றானா? என்னால் நம்பவே முடியலையே.
இந்து, யாரும்மா போன்ல? ஏன் போனையே இப்படி வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்க? அட்டன் பண்ணி பேசு. யார் இந்து? யார் கால் பண்றாங்க? அது சஞ்சய் தான் கூப்பிடுறான். என்ன சஞ்சயா? அப்ப உடனே அட்டன் பண்ணி பேசு. அப்படின்னா சஞ்சய்க்கு என் மேல இருந்த கோவமெல்லாம் போயிருச்சு அப்படித்தானே? அவன் இனிமேல் என்னோட சஞ்சய், என்ன முழுசா ஏத்துக்கிட்டான். ஐயோ, எனக்கு நினைக்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கே. Hello Sanjay.
Hello madam.
Hello, யார் நீங்க? என்னாச்சு இந்து? மது, சஞ்சய் போன்ல வேற யாரோ பேசுறாங்க. ஹலோ, யார் நீங்க?
பாருங்க மேடம், பைபாஸ்ல ஆக்சிடென்ட் ஆனது உங்க ஹஸ்பண்டுக்கு தானே?
என்ன? இத பாருங்க, நீங்க ஏதோ பிரியாம பேசிட்டு இருக்கீங்க. ஆமா, சஞ்சயோட மொபைல் உங்க கைக்கு எப்படி வந்துச்சு சொல்லுங்க. சஞ்சய் போன்ல இன்னொருத்தர் பேசுறாங்களா? இங்க பாருங்க, சொல்லுங்க, என்னோட சஞ்சய் மொபைல் உங்க கைக்கு எப்படி வந்துச்சு சொல்லுங்க.
என்னங்க மேடம், நல்லதுக்கே காலம் இல்ல போல. இப்ப ஆக்சிடென்ட் ஆனது உங்க ஹஸ்பண்டுக்கு தானே? அவர் ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் கூடயே இருந்து கூட்டு போனாரே. உங்க ஹஸ்பண்டோட மொபைலை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அதனாலதான் வேற யாரும் எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு நான் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட அட்ரஸ் சொல்றேன், அங்க வந்து இந்த மொபைலை வாங்கிக்கோங்க. ஓகே?
என்னது ஆக்சிடென்டா? என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இங்க பாருங்க மேடம், இங்க ஆக்சிடென்ட் ஆனவரோட போன்ல ஒய்ஃப்னு உங்க நம்பர் இருந்துச்சு. அதனாலதான் உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன். இதை தவிர்த்து வேற எதுவும் எனக்கு தெரியாதுங்க. என்னோட அட்ரஸ் ஷேர் பண்றேன், வந்து மொபைலை வாங்கிக்கோங்க.
என்னாச்சு இந்து? சொல்லு. சஞ்சயோட மொபைல்ல வேற யாரோ என்ன சொல்றாங்க? இந்துமா, என்னாச்சுடா? ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட? சொல்லு. சஞ்சய் போன் எப்படி இன்னொருத்தவங்கிட்ட போச்சு? அத்தை, எனக்கு எதுவும் கரெக்டா தெரியல அத்தை. ஆனா இந்த போனுக்கு சொந்தக்காரருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம சஞ்சய்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அத்தை. அது உண்மையா பொய்யானே தெரியல. இந்து, அப்படின்னா சஞ்சய்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? அருண் என்ன பண்றான்? அருண் கூட இருந்திருப்பானே, ஏன் இன்னும் நமக்கு கால் பண்ணல? ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? அவன் எப்பயுமே காரை நல்லா தானே ஓட்டுவான், என்னாச்சு? ஐயோ, இப்ப எங்க இருக்கானோ என் பிள்ளை, என்ன பண்றான்னு தெரியலையே. சரளா, எந்திரிங்க சரளா. பாருங்க ராணி, இந்த கடவுள் என்னை ஏன் தான் இப்படி சோதிக்கிறாரோ தெரியலையே. என் பிள்ளை இத்தனை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தா அதுக்குள்ளே அவனுக்கு இப்படி ஆயிருச்சே. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு இருக்கிறதே ஒத்த பிள்ளை.
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், என்னோட ஃப்ரெண்டை எப்படியாவது காப்பாத்துங்க. அவனுக்கு ரொம்ப ரத்தம் போய்கிட்டே இருக்கு டாக்டர். ப்ளீஸ் எப்படியாவது அவனை காப்பாத்துங்க டாக்டர். இதை பாருங்க மிஸ்டர், முத நிதானமா பொறுமையா என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. இதனால இவ்வளவு ப்ளீடிங் ஆகுது, என்னாச்சு? டாக்டர் என்ன டாக்டர் இப்படி பேசிட்டே இருக்கீங்க? அவனுக்கு ரத்தம் போய்கிட்டே இருக்கு. அவனுக்கு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு டாக்டர். ப்ளீஸ் அவனுக்கு முதல் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன ஆக்சிடென்ட் கேஸா? ப்ளீடிங் வேற அதிகமா இருக்கே.
Oh shit. Akash doctor, இதை பாருங்க, இந்த பேஷண்ட்க்கு ரொம்ப ப்ளீடிங் ஆகுது. இவரை முதல்ல உள்ள கூட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. ஆ okay sir. Doctor please doctor, எப்படியாவது என்னோட ஃப்ரெண்டை காப்பாத்துருங்க. இங்க பாருங்க மிஸ்டர், உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, உங்க ரிலேட்டிவ்ஸ் யாருக்கும் சொல்லவே இல்லையா? யாருமே இன்னும் வரல? இல்ல டாக்டர், நான் இன்னும் யாருக்குமே சொல்லல. இங்க பாருங்க மிஸ்டர், ஆக்சிடென்ட் கேஸ்க்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். நீங்க முதல் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு வாங்க. என்ன டாக்டர் பேசுறீங்க? என் ஃப்ரெண்ட் இப்படி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்துல அவனை தனியா விட்டுட்டு நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கணுமா? முதல் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க டாக்டர். இங்க பாருங்க மிஸ்டர், எனக்கு உங்களோட எமோஷன்ஸ் என்னன்னு புரியுது. ஆனா எங்களுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, நாங்க அதையும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எங்களால ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வந்தாதான் எங்களால ஃபர்தரான ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ண முடியும். என்ன டாக்டர் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஒரு உயிரோட வேல்யூ இவ்வளவுதானா? நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி வரதுக்கு அவனை ட்ரீட்மெண்ட் பண்ணாம வச்சிருப்பீங்களா? ப்ளீஸ் டாக்டர், நீங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ என்ன கம்ப்ளைண்ட் பண்ணணும்? நான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வரேன் டாக்டர். ஆனா நீங்க அது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாம இருந்தா என்னோட ஃப்ரெண்டை காப்பாற்ற முடியாம போச்சுன்னா என்ன பண்றது டாக்டர்? அப்ப நீங்க என்னோட ஃப்ரெண்டை திருப்பி தருவீங்களா? சொல்லுங்க. இங்க பாருங்க மிஸ்டர், எனக்கு புரியுது. ஆனா இது சம்பந்தமா முடிவெடுக்கிறது எங்க கையில இல்ல. சீஃப் டாக்டர்கிட்ட வேணா நான் பேசி பார்க்கறேன். அவர் ஓகே சொன்னாருன்னா நாங்க இப்பயே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றோம். ஆனா அதுக்குள்ளே நீங்க போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வந்துடணும். டாக்டர், நான் இப்பவே போய் ஃபைல் பண்ணிடுறேன் டாக்டர். தயவுசெய்து நீங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே மிஸ்டர், நான் என்னோட சீஃப் டாக்டர்கிட்ட பேசுறேன். Thank you sir, thank you so much. உங்களோட உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் சார். It's okay mister, வேகமா போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ற வேலையை பாருங்க. கண்டிப்பா சார், எங்க அங்கிள்கிட்ட சொல்லி இப்பயே ஃபைல் பண்ண சொல்றேன்.
இந்து, நீ அருணுக்கு கால் பண்ணு. எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சாதானே போக முடியும். வேகமா அருணுக்கு கால் பண்ணு.
இந்து.
டேய் அருண், உனக்கு நாங்க எவ்வளவு நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு போனை கூட எடுக்க மாட்டேங்கிற. அந்த சஞ்சய்க்கு என்னடா ஆச்சு? எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கீங்க?
இந்து, சஞ்சய்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இந்து. சிட்டி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன்.
டேய் அருண், சஞ்சய்க்கு என்னடா ஆச்சு? நல்லா இருக்கான்ல? அவனுக்கு ஒண்ணும் இல்லைல? சொல்லுடா.
ஐயோ, என் ஃப்ரெண்டை என்னால் அப்படி பார்க்க முடியல இந்து.
டேய் அருண் சொல்லுடா, எப்படி இருக்கான்? ஏன்டா நீ வேற என்ன பயமுறுத்துற? சொல்லுடா, சஞ்சய் நல்லா தானே இருக்கான்? சொல்லு.
என்னால் அதை உறுதியா சொல்ல முடியல இந்து. அவனுக்கு தலையில இருந்து பிளட் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்து. இப்பதான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்காக உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. எல்லாரும் உடனே வாங்க இந்து.
என்ன ப்ளீடிங் வந்துகிட்டே இருக்கா? கடவுளே, என்னோட சஞ்சய் நீங்க தான் காப்பாத்தணும். நாங்க இப்பயே வரோம் அருண், இப்பயே கிளம்பி வரோம். அத்தை, சஞ்சய்க்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்காங்களா அத்தை? சிட்டி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களா? வாங்க கிளம்புவோம். டேய் அருண், என்னடா ஆச்சு? உன்னை நம்பி தானே இருந்தோம், நீ ஏன் இப்படி எங்களை ஏமாத்திட்டியே?
இல்ல மது, நானும் மச்சானோட காரை ஃபாலோ பண்ணி அவனை ரொம்பவே சேஸ் பண்ணேன். அவனை எப்படியாவது நிப்பாட்டலாம் பார்த்தேன். ஆனா அவன் காரை நிப்பாட்ட மாதிரியே இல்ல, ஒரு நிதானத்திலே இல்ல. அவன் பாட்டுக்கு அவன் இஷ்டத்துக்கு கார் ஓட்டிட்டு இருந்தான். என்னால அவனை காப்பாற்றவே முடியல மது.
என்ன அருண் சொல்ற? நிதானத்துல ஓட்டலையா அப்படின்னா?
அம்மா, அது வந்து
என்னடா நடக்குதுங்க? சொல்லு. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்குள்ளே கூடி மாதிரி பேசுறீங்க.
ஆனா என்கிட்ட எதையும் வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னதான் நடக்குது சொல்லி தொலைங்களேன். ஆண்டி, அதை நம்ம இப்போதைக்கு பேச வேணாமே. அதை நம்ம வீட்ல போய் கூட பேசிக்கலாம். முதல் சஞ்சய்க்கு என்னன்னு பாப்போம். அருண், இப்ப சஞ்சய் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான்ல?
இந்து, அவனுக்கு உள்ள ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வந்தாதான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்றாங்க.
என்ன, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாதான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா? இதெல்லாம் என்ன லூசுத்தனம்? அது வரைக்கும் அவனை அப்படியே வச்சிருப்பாங்களா? ஐயோ, என் சஞ்சய்க்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அருண். நீயாவது போய் பேசேன்.
இப்போ பயப்பட தேவையில்லை இந்து. நான் ராஜேந்திரன் அங்கிள் கிட்ட பேசியிருக்கேன். அவர் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வந்துறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால இவங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க நேரம். இங்க பாருங்க மிஸ்டர், நான் சொன்னபடி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? எஸ் டாக்டர், எங்க அங்கிள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாரு. தயவுசெய்து நீங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க சார். Don't worry, நாங்க ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணியாச்சு. என்ன கொஞ்சம் பிளட் லாஸ் தான் அதிகமா இருக்கு. சரி, இதுல பேஷண்டோட பேரண்ட்ஸ் யாரு?
நான் தான் டாக்டர், நான் தான் அவனை பெத்தெடுத்தவன்.
இங்க பாருங்கம்மா, நாங்க உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். ரூம்க்கு வரீங்களா? டாக்டர், என்ன டாக்டர் சொல்றீங்க? எதுவா இருந்தாலும் இப்பயே சொல்லுங்க. நாங்க எல்லாரும் ஒரே ஃபேமிலி தான். நீங்க எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லலாம் டாக்டர். என்ன விஷயம்? இங்க பாருங்க மிஸ்டர், எங்களுக்குன்னு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் ஆன கேஸ்க்கு பேரண்ட்ஸ் சில பல ஃபார்ம்ஸ்ல சைன் பண்ண வேண்டியிருக்கும். அது சம்பந்தமா தான் அவங்கள கூப்பிடுறேன். மத்தபடி வேற ஒன்றும் இல்ல. இனிமேல் அவருக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாதான் அவர் எப்படி இருக்காரு, என்ன கண்டிஷன்ல இருக்காரு, அவருக்கு என்ன ஆகுதுன்னு எங்களால சொல்ல முடியும். இப்போதைக்கு சில ஃபார்ம்ஸ்ல அவங்க கிட்ட சைன் வாங்கணும். ஓகே, நீங்க பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்ல. டாக்டர் சொல்லுங்க ஆகாஷ். டாக்டர், பேஷண்ட்டுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்ததுல அவரோட பிளட்ல ஆல்கஹால் கலந்துருக்கு. வாட்? என்ன மிஸ்டர் இதெல்லாம்? உங்க ஃப்ரெண்டுக்கு ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. நீங்க ஆனா அதை சொல்லவே இல்ல. ஏதோ தற்செயலா ஆக்சிடென்ட் ஆன மாதிரி வந்து சொன்னீங்க. டாக்டர், எனக்கு மறைக்கணுன்ற இன்டென்ஷன்லாம் கிடையாது. பதட்டத்துல எனக்கு சொல்ல வரல டாக்டர்.
என்ன, என் புள்ள குடிச்சிட்டு வண்டி ஓட்டினானா? கடவுளே, இன்னும் எனக்கு தெரியாம என்னென்னதான் செய்யறானோ தெரியலையே.
ஃப்ரெண்ட்ஸ்னா கூட சேர்ந்து சுத்துறது மட்டும் இல்ல, அவன் தப்பான வழியில போகாம தடுக்கிறது தான். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? உங்க ஃப்ரெண்டு ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டி ஓட்டிருக்காரு. இவருக்கு மட்டும்தான் ஆக்சிடென்ட் ஆச்சா, இல்ல இவரால வேற யாருக்கும் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்களா? இல்ல டாக்டர், என் ஃப்ரெண்டு வண்டி ஓட்டிட்டு போய் ஒரு மரத்துல தான் இடிச்சிட்டான். மத்தபடி வேற யாருக்கும் ஆக்சிடென்ட் ஆகல. ப்ளீஸ் டாக்டர், அவனை எப்படியாவது காப்பாத்துங்க. இப்ப இருக்க பசங்களுக்கெல்லாம் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது ஒரு ஃபேஷனா போச்சுல. யாரோட உயிரையும் மதிக்கிறது கிடையாது. ஒரு ஆக்சிடென்ட்ல இன்னொரு உயிர் சேர்ந்து போகுன்ற எண்ணம் கூட கிடையாது. அதெல்லாம் யோசிச்சு வண்டி ஓட்டுனீங்கன்னா இப்படி குடிச்சிட்டு வண்டி ஓட்டுவீங்களா? நீங்களாம் என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
போதும் டாக்டர், எங்க சஞ்சய்க்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் குடிச்சிருக்கான். அதுவும் என்னால தான் டாக்டர், எல்லாம் என்னால தான். என்னால யாருக்குமே நிம்மதி இல்லை.
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், என் ஃப்ரெண்டை எப்படியாச்சும் காப்பாத்துங்க. இங்க பாருங்க மிஸ்டர், உங்க ஃப்ரெண்டை காப்பாத்துறது எப்படி உங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி எங்ககிட்ட வர பேஷண்ட்டை காப்பாத்துறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். ஆனா இப்போதைக்கு எங்களால் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியாது. என்ன ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்களா? என்ன டாக்டர், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? முதல் எஃப்ஐஆர் போடலைன்னா பண்ண மாட்டோம்னு சொன்னீங்க, இப்போ அதுவும் போட்டாச்சு. இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
டேய் அருண், அவர் சொல்றது கரெக்ட் தான்டா. இப்ப சஞ்சய்க்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியாது.
ஏன், எதனால?
இங்க பாருங்க மிஸ்டர், உங்க ஃப்ரெண்டுக்கு நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு. ஸோ அவருக்கு கண்டிப்பா நாங்கள் பிளட் ஏற்றி ஆகணும். உங்க ஃப்ரெண்டு குடிச்சிருக்கிறதுனால இப்போதைக்கு அது எங்களால் பண்ண முடியாது. ஸோ 24 ஹவர்ஸ்க்கு பிறகு தான் எங்களால் ஃபர்தரான ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ண முடியும். என்ன சொல்றீங்க டாக்டர்? அப்போ எங்க ஃப்ரெண்டை எப்படி காப்பாத்துறது? இங்க பாருங்க, ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. இப்போதைக்கு எங்களால் ட்ரீட்மெண்ட் தான் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஆனால் அவருக்கான எல்லா ஃபர்ஸ்ட் எய்டும் பண்ணிட்டோம். பிளட் ப்ளீடிங் ஆகுறது நிப்பாட்டியாச்சு. ஸோ அவரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக பிளட் தேவைப்படும். அதனால 24 ஹவர்ஸ்க்கு பிறகு தான் எங்களால் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
அருண், என்னதாண்டா நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எதுக்கு அவ இப்படி குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா? எந்த வாழன்னு சொல்றா? எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்னதாண்டா நடக்குது சொல்லுங்களேன். அத்தை, இப்போதைக்கு அதை பத்தி பேச வேண்டாமே. அதெல்லாம் நம்ம வீட்டில் போய் பொறுமையா பேசிக்கலாம். அருண், நான் இப்பயே சஞ்சயை பார்க்கணும் அருண்.
இந்து, சொல்றது தயவு செய்து புரிஞ்சுக்குமா. இப்போதைக்கு நம்மளால சஞ்சய் பார்க்க முடியாது.
ஏன்? எதுக்காக என் சஞ்சயை நான் பார்க்க கூடாது?
இங்க பாரு இந்து, அவனுக்கு நிறைய பிளட் லாஸ் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி தான் இப்போ அப்சர்வேஷன்ல வச்சிருக்காங்க. 24 ஹவர்ஸ்க்கு பிறகு தான் ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியுங்கிறப்போ அவனை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் அப்சர்வேஷன்ல தான் வச்சிருப்பாங்க. ஸோ நம்மளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்கம்மா. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.